வணக்கம் மக்களே, Nida farm India சேனலிருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, ஒரு ஒரு மருந்து பற்றி நம்ம இந்த வீடியோ முழுக்க பார்ப்போம். அந்த மருந்து வந்து நமக்கு என்னென்ன வேலை செய்ய போகுதுன்றதை பார்ப்போம். அந்த மருந்தால் நம்ம தாவரத்துக்கு என்னென்ன பலன் அது எல்லாமே பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இந்த நவம்பர் மாதம் முழுக்க வந்த வீடியோவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக தெரிஞ்சிடும். ஒரு மல்லி செடியை வந்து நம்ம வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிற அந்த முழு ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது போக எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளோ மருந்து, ஒரு வாரத்துக்கு எவ்வளோ மருந்து, ஒரு புழு பூச்சி மருந்துக்கு, அதாவது fungus acid, insect acid and pest control, boron, leaf borer, leaf, இது எல்லா வகையான பிரச்சனைக்கும் என்ன மருந்து, கூடவே நம்ம என்னென்ன வந்து டானிக் சேர்த்து அடிக்க போகிறோம். பூ வர்றதுக்கு, பூ பெருசாக வர்றதுக்கு, புதுசாக துளிர் வர்றதுக்கு, புதுசாக அரும்பு வர்றதுக்கு, இது எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டாக வித்து ஃபோட்டோகிராஃபோடு சேர்த்து நம்ம போட்டிருக்கோம். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் நீங்கள் வந்து நம்ம சேனலை இப்போ அந்த நேற்று முந்தா நேற்று அதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்து நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரே ஒரு மருந்து பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த மருந்து நமக்கு எவ்வளோ பலன் நம்ம செடிக்கு கிடைக்க போகிறது வந்து நம்ம பார்க்கலாம். அந்த புகைப்படம் வந்து இந்த வீடியோவோட இறுதி ப பக்கத்தில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் அனைவருக்கும் அது வந்து அவைலபிலிட்டி இருக்கும். சரி, இப்போ நம்ம அந்த மருந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா is called for Tag Pol, T A G tag P O L L, Tag Pol. Okay, இப்போ இந்த டேக் போல் அப்படிங்கிற மருந்தில் என்ன கெமிக்கல் வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்ரோனில் வந்து நாற்பது ப நாற்பது சதவீதமும் லாம்டா வந்து நாற்பது சதவீதமும் இதில் கலந்துருக்கு. ஓகேங்களா? இது நம்ம வெளியிலிருந்து இந்த போஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கனாலோ அல்லது நீங்கள் வந்து கடையில் கேட்டாலோ அந்த கடையில் வேலை செய்கிறவங்க இல்லை கடையை வச்சுருக்கிறவங்க ஒரு வேளை அவங்களுக்கு வந்து உண்மையாகவே நல்ல நாலேஜ் இருக்குது அந்த ப அந்த இந்த மருந்து பற்றி அப்படின்னா he will definitely explain you the full details. ஆனால் நான் கண்ட வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் அனுபவசாலிகள், படித்தவர்களை விட அனுபவசாலிகளுக்கு வந்து ஒரு மருந்தோட பக்குவம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதனால் நான் படித்தவர்கள் அனைவருமே தவறானவர்கள் அல்லது விஷயம் தெரியாதவர்கள் அப்படின்ற கோணத்தில் நான் சொல்ல வரவில்லை. நான் கண்டவரை ஒரு மருந்து கம்பெனி அக்ரோ ஷாப்ஸ் வைத்து வைத்திருக்கிறவர்கள் அனைவருமே பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க கடையில் ஒரு ஆயிரம் ப்ராடக்ட் இருக்கட்டுங்க, doesn't matter. He should be know that thousand product of the chemical fertilizer combinations, அந்த அந்த மருந்து நம்ம விவசாயிக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படிங்கிறது அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருந்தா தான் நம்ம அவங்கள வந்து கண்ணை மூடிட்டு போய் நம்பி அவங்ககிட்ட மருந்து வாங்குகிறோம். அந்த மருந்து நம்ம தோட்டத்துக்கு வேலை செய்யணும். இல்லாட்டி நம்ம அவ்வளோ ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போய் பத்து பைசா புரோஜனம் இல்லாத மருந்தை அடிச்சுட்டு வெ விளைச்சல் வரலன்னா, அதனால் அந்த ஒரு கவனமாக நீங்கள் கடையை சூஸ் பண்ணுங்கள். இதில் நம்ம சொன்ன கெமிக்கல் இருக்குங்களா? சரி, இதில் என்னென்ன பிரச்சனையை வந்து நம்மளுக்கு அட்டாக் பண்ண போகுது, அந்த பிரச்சனை எது என்னென்ன நிவர்த்தி பண்ண போகுதுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் குரூப்ஸ் அப்படின்வாங்க. ஒயிட் குரூப்ஸ் அப்படின்னா குரூப்ஸ் கிடையாது, குரூப்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து அல்லது செடியில் வந்து ஒரு வெள்ளை கலரில் ஒரு பூச்சி இருக்கும். பூச்சின்றதை விட புழு இருக்கும், ஓகேங்களா? இந்த புழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர்வனை. இதனோட வேலையை பார்த்தீங்க அப்படின்னா செடிகள் மேலேயும் இருக்கும், பூமிக்கு கீழேயும் இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாயில் பெஸ்ட்ஸ். ஒரு மண்ணில் வந்து வளம் இல்லாத ஒரு மண்ணில் அதில் பெஸ்ட் அப்படிங்கிறது வந்து கிருமிகள் இருக்குமாயின் அந்த மண் வந்து வளமான ஒரு மண்ணாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஓகே, இரண்டாவதாக பிளான்ட் குரோத், சாரி மூன்றாவதாக பிளான்ட் குரோத், செடியை வந்து நல்ல வளர்ச்சி அடைய வைக்கும். நான்காவதாக பெட்டர் ரூட் டெவலப்மெண்ட், சரிங்களா? மிக சிறந்த ஊக்கியாக வேர் வளர்ச்சிக்கு பயன்படும். அடுத்து ஆறாவது பார்த்தீங்கன்னா க்ரீனர் பிளான்ட்ஸு, செடிகளை மிகவும் பச்சையாக வைத்திருக்கும். Okay, and last and least அப்படின்னா அல்டிமேட், இதுதான் ஹையர் ஈல்டு, அதிகப்படியான உற்பத்தி, அதிகப்படியான நமக்கு பூவோட உற்பத்தி. ஓகே, இது ஒரு மருந்து இவ்வளோ வேலை செய்யுமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரிஜினலாக இதில் இருக்கிற கெமிக்கல் வந்து ஃபிப்ரோனிலும் லாம்டா தான்.
இதுக்கும் பிளான்ட் குரோத்துக்கும் இந்த மருந்துக்கும் ஈல்டுக்கும் என்னங்க சம்பந்தம் கேட்டிருப்பீங்க. சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுதப்படாத சில விஷயங்கள் வந்து நான் இதில் சொல்கிறேன். ஒரு கெமிக்கல், ஒரு உதாரணத்துக்கு ஃபேக்டாம்பாஸ்ன்னு நீங்கள் எடுத்துங்களேன். ஒரு உரம் வந்து இருபது இருபது ஜீரோ பதிமூணு, ஓகேங்களா? இருபது சதவீதம் நைட்ரஜன், இருபது சதவீதம் பாஸ்பரஸ், பொட்டாஷ் வந்து ஜீரோ, பதிமூணு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இதில் சல்ஃபர் இருக்குது. இப்போ அது நேரடியாக நீங்கள் காணும் பொழுது நே என் அப்படிங்கிறது வந்து ஒரு நைட்ரஜன் தான். ஆனால் அந்த nitrogen plus ammonium sulphate mixed, nitrogen plus ammonium sulphate, phosphorus, potash zero, பதிமூணு பர்சன்ட் சல்ஃபர். அப்போது அம்மோனியம் சல்ஃபேட்டு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நம்ம செடி தாவரத்திற்கு பயங்கரமான ஒரு ஊட்டச்சத்து. இது காம்பினேஷன் வந்து பண்ணும்போது they will not be declared in outside the package, ஓகேங்களா? அப்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நிர்பந்தம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, they will என்ன சொல்கிறது, நம்ம ஒரு ஹோட்டல் நீங்கள் வந்து சாப்பிட போகிறீங்க அப்படின்னா வீட்டில் நம்ம சமைக்கிறத காட்டிலும் ஹோட்டலில் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும் இல்லையா? இது வந்து காமனாக சொல்கிறேன், யாரையும் வந்து பர்சனலாக don't to be don't take to be personal, because நான் வீட்டில் நல்லா தான் செய்கிறாங்க அப்படிங்கிறது வேண்டாம். சரி, இது ஏன் அங்கே வந்து டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, ஒரு ஃபண்டமெண்டலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜினோமோட்டோ ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு சால்ட் வடிவத்திலான ஒரு அம்மோனியம் அது. அது போக வந்து பார்த்திங்கன்னா அதீத அதீதப்படியான ஆயிலு, ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதீதப்படியான நம்ம ஒரு பட்டர், ஓகேவா? இப்போ இந்த பட்டர் வந்து எந்த பட்டரு, லோ குவாலிட்டி பட்டரும் கிடைக்குது, ஹை குவாலிட்டியும் கிடைக்குது. எந்த பட்டரு எந்த பட்டர் போட்டாலும் சரி டேஸ்ட்டு ஓரளவு கூட்டி கொடுத்துரும். விலை உயர்ந்த பட்டர் போட்டிங்கன்னா அதிகப்படியான டேஸ்ட்டும், கொஞ்சம் நார்மலான பட்டர் போட்டிங்கன்னா கூட டேஸ்ட் எடுத்து கொடுத்துரும். அப்போ அஜினோமோட்டோ கொஞ்சம் ஆயில் கூட, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டரு இந்த மாதிரிலாம் போட்டு நெய்யெல்லாம் போட்டு நல்லா நல்லா கம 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 கமன்னு ஒரு பொங்கல் உங்கள் முன்னாடி செஞ்சு வச்சாக்கா வீட்டில் இருக்கிறத விட இங்கே டேஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் உடலுக்கு கெடுதி. இதுதான் கான்செப்ட். அப்போது ஒரு சமைக்கிறவங்ககிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா அமுல் பட்டர் தாங்க போட்டேன் அப்படின்ட்டு பொய்யை சொன்னாலும் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னுக்கு பின்னாக என்ன சேஃப் ஜோனில் வந்து கெமிக்கல் கண்டென்ட் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்களோ அதுதான் டேக்கில் வரும். ஆனால் ஒரிஜினலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து இது எல்லாத்துக்கும் பயன்பாடு இருக்குது. ஓகேவா? இது வந்து நான் ஏதோ ப்ளஃபிங் பண்ணுறேன் அப்படின்ட்டு நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாங்க. நீங்கள் இந்த டேக் போல் எடுத்து இந்த கம்பெனியோட பிராண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிக்கல் அக்ரோ இந்த கம்பெனியோட பிராண்டு. நீங்கள் குரு குரோமில் போய் நீங்கள் கூட அடித்து கூட நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணி கூட பாருங்கள். நீங்கள் நான் சொன்னதெல்லாம் அப்படியே அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக இருக்கும். இது எல்லாமே அதில் இருக்குது. சரி, ஓகே. எதில் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து பிளான்ட்டுக்கு நல்லா யூஸ்ஃபுல் இல்லையா? அப்போ நம்ம இது வந்து ஒரு டேங்க்கு பத்து லிட்டருக்கு எவ்வளோ அளவு சேர்க்கலாம், ஒரு லிட்டருக்கு எவ்வளோ அளவு, ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம், பத்து லிட்டருக்கு பத்து கிராம், இதுவே போதும். ஏன்னா நாற்பது கிராம் பாக்கெட்டோட சைஸே வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அப்போது நம்ம வந்து ஒரு டேங்க்குக்கு பத்து எம்எல் பத்து கிராம் சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா செலவீடு பண்ணோம்னா ஒரு நாலு டேங்கு நம்ம ஓட்டிடலாம். ஒரு நாலு டேங்குன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சென்ட் கூட ஓட்டிடலாம்னு வச்சிங்களேன். இதை கூட நம்ம சொன்ன அந்த புழு பூச்சி மருந்தும் டானிக் மருந்தும் நீங்கள் கவனமாக சேர்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான் சொன்ன இந்த கண்டென்ட் எதில் இருக்குது அப்படின்னா ஃபிடால் இருக்குது. சரிங்களா? ஃபிடால் இருக்குது. அப்போ ஃபிடாவும் டேக் போலும் கிட்டத்தட்ட இரண்டும் ஒன்று. ஆனால் இதனுடைய நம்ம எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் வந்து டேக் போலில் கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. சரிங்க. இப்போ மல்லியை வந்து நம்ம விலை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆய் ஐநூறுக்கு கீழே வந்து குறையாமல் மல்லி வந்து மார்க்கெட்டில் விலை போய்கிட்டு இருக்கு. அடுத்த மாதம் ஒரு வேளை ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நல்லா பூ வந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா செடியை வந்து பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள்.
இல்லை பொங்கலுக்கு வந்து நான் பூ கொண்டு வந்துடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, பூ நான் எதிர்பார்க்குற அளவுக்கு வரலை அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா, பனிக்கும் மழையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக பூ வர்றதுக்கு உதவி பண்ணாதுங்க.
இந்தா நான் எடுத்துக்கிறேம்மா.
அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு பூ வருமானம் வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நம்ம ஒன்றாந்தேதியெல்லாம் நம்ம இந்த பிளான்ட்டை ஒன்றாந்தேதியோ இல்லை நாளைக்கோ நாளை மறுநாளோ நீங்கள் ரொம்ப ஆழமாகவும் செடியை கட் பண்ணக்கூடாது. செடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மேலோட்டமாக சுற்றி சுற்றி மேலோட்டமாக சின்ன ஒரு அளவில் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதம் முழுக்க அதை துளிர் அடித்து அதில் அரும்பு கட்டி நமக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் விசேஷ நாட்களில் அறுவடை வரக்கூடிய ஒரு தயார் நிலையில் இருக்கும். சொன்னாங்க. அந்த மாதிரி அரு பொங்கல் அந்த மாதிரி சமயங்களில் விலை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அப்படி ஒரு பிளான் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு ஐம்பது சென்ட் வந்து நான் அப்படி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பொங்கல் அப்போ அறுவடை வரா மாதிரி ஒரு தயார் பண்ணி வச்சுருக்கேன். மற்ற ஒரு ஒரு ஏக்கருக்கு பக்கம் இருக்கிற ஒரு ஏக்கருக்கு ஆமாம் ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்கிற இடத்துல நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ பூ வந்துட்டுருக்குன்றதுனால நான் எதுவும் கட் பண்ணலைங்க. இந்த மாதிரி சமயத்தில் மூணு கிலோ பூ, நாலு கிலோ பூ, அஞ்சு கிலோ பூ வந்தால் கூட நமக்கு வந்து ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா ஒரு நாளைக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆட்களோட செலவு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக குறைவானதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம மல்லியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு அடி நாலு அடி இடைவெளி வச்சு நம்ம நட்டிருக்கோம். ஜூன் ஜூலை வந்து இதனுடைய பட்டம் கரெக்டாக இருக்கும். இப்போ மழை பெய்ய மழையும் பனியும் இருக்குது, அப்படி நடலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலாம். நீங்கள் நடலாம். என்ன பிரச்சனை வரும்னா, ஒரு மாதத்துக்குள்ளேயே ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே மறுபடியும் வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது அதுக்குள்ளே அந்த வேர் வளர்ச்சி வந்து ஒரு இளம் கன்று வந்து அவ்வளோ அதீத வெயிலெலாம் தாங்காதுங்க. அதை காப்பாற்றணும், அதை கொண்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய பாடுபட வேண்டிய ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். அதனால் வந்து ஜூன் ஜூலையில் வந்து நீங்கள் நடவு பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாத காலம் பிறகு உங்களுக்கு வந்து மெல்ல அந்த பூ வர ஆரம்பிச்சிடும். நான் சொன்ன அந்த பூச்சி மருந்து, புழு மருந்து, டானிக்கு, அதுக்கப்புறம் ஊட்டச்சத்து, என்ன உரம் நம்ம செடிகளுக்கு வந்து போடலாம், இது எல்லாமே வந்து அளவுகோல் கொடுத்துருக்கு. அது நான் மருந்தோட பேரோடு சேர்த்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாங்கி அதை பா வாசித்து பார்த்துட்டு இந்த காணொலியில் பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து நிச்சயமாக சர்வசாதாரணமாக புரிய உங்களுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஒன்று, மல்லியை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சமயங்களில் இந்த ம அந்த ப மழை காலமும் பனி காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ வந்து விலை அதிகமாக இருக்கும், ஆனால் பூ விலை வந்து கம்மியாக இருக்கும். சாரி, பூ விலைன்ற ஒரு இது பூ வரத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு இஷ்யூ என்னென்னா, நம்ம கொஞ்சம் மருந்து அடித்து கொஞ்சம் உரம்லாம் போடுறோன்னு வச்சிங்களேன், இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொடி வந்து அதிகமாக ஓட ஆரம்பிச்சிருங்க. கொடி ஓட ஆரம்பித்தோன்னா நான் சொன்னேன் ஆல்ரெடி, நம்ம செடி ஒட்டு மொத்தமாக செடி எவ்வளோ உயரம் இருக்கோ அதே உயரத்துக்கு அந்த கொடியை வந்து கட் பண்ணி நீங்கள் தூக்கி வெளியில் போட்டுருங்க. கொடியால் நமக்கு ஒரு புரோஜனமும் கிடையாது. அந்த கொடி இருந்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகளே நூறு சதவீதம் கிடையாதுங்க. இந்த டேக் போல் நான் சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், பேந்தால் மார்க்கர், ரெனோஃபென்ஃபிடா, அதுக்கப்புறம் டபுளு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிட், போரான், சல்ஃபரு, இந்த மாதிரி ஃபேண்டா ப்ளஸ்ஸு, இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஃபேண்டா இது மெ மெயினாக வந்து பார்த்திங்கன்னாங்க, செடியை வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்லா சூப்பராக கொண்டு வரணும் அப்படின்னும்போது அமினோ ஆசிட் வந்து பெரிதளவில் நம்மளை வேலை செய்யுது. அதே மாதிரி நம்ம இது நம்ம சீவீடு எக்ஸ்ட்ராஸ்ட், இது ரெண்டுமே வந்து பெரிதளவுக்கு நமக்கு வேலை செய்யுது. இதில் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அக்ரோ ஷாப்பில் கேட்டிங்கன்னா கூட அவங்க வந்து கிளியராக கொடுத்துருவாங்க. M C set and M C extra நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுவும் கிட்டத்தட்ட அமினோ ஆசிடோட ஃபார்மேஷன் தான். ஆனால் அதில் போட்டிருக்கிறவங்க கெமிக்கல்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா செடிகளுக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாம் கிடைக்கிற மாதிரி அவங்க அது ஒரு ஃபார்மேஷனில் ஃபார்முலா போட்டு அவங்க செய்கிறாங்க. ஸோ ஃபண்டமெண்டல் நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது amino acid is the best option for our every plants. அதில் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ப்ளஸில் இருக்குதுங்க. ஃபேண்டா ப்ளஸ் நீங்கள் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக அடிச்சிங்க அப்படின்னா நல்லா சிறப்பாக இருக்கும். எம்என் மிக்சர் வந்து எக்காலத்திலும் நீங்கள் வந்து விட்டுறக்கூடாதுங்க. எம்என் மிக்சர் வந்து மிகவும் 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 தேவையான ஒன்று. ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு ஸ்ப்ரே நீங்கள் பண்ணுறீங்கன்னா கூட எம்என் மிக்சரை வந்து ஒரு ஐம்பது கிராம் பத்து லிட்டருக்கு போட்டுட்டு பண்ணுங்கள். ஏன்னா நம்முடைய மண் வளம் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தால் கூட நம்ம அடிக்கிற அந்த மருந்து வந்து நம்ம மண் வளத்தை வந்து கிராஜுவலாக கொஞ்சம் கூட்டி தரும் இல்லையா. அதே மாதிரி ஹியூமிக் ஆசிட் கோல்டு அப்படின்ற மருந்து இருக்குது. அதை வந்து நம்ம ட்ரிஞ்சிங் கூட பண்ணலாம். செடியை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அந்த கட் பண்ணி விட்டதுலேருந்து நம்ம கொஞ்சம் முறையாக பராமரிப்பு பண்ணும்போது என்பிகே உரம் வந்து பிரதானமாக இருக்கும். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு பத்தொம்போது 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 இல்லைனா பதினாறு பதினாறு பதினாறு, இதில் வந்து எதை வேணால் வாங்கிக்கிங்க. எல்லாமே வந்து தி ஒண்டர்ஃபுல். வாங்கி நம்ம கட் பண்ணும்போது அந்த மருந்தை கொஞ்சம் சாரி அந்த உரத்தை வந்து ஒரு ஒன்றரை அடி ஒரு அடி தள்ளி நல்லா போட்டு அதை வந்து மண் அணைச்சிடணும். அணைச்சதுக்கப்புறம் துளிர் வர ஆரம்பித்த உடனே நம்ம கண்டினியூஸாக நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும். மருந்து என்னென்ன மருந்து நான் சொல்லியிருக்கணும் அதெல்லாம் நம்ம ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணால் தான் அதுலேருந்து நம்மளால் மீன் எடுக்க முடியும். அதை கட் பண்ணி விட்டு செடி வளரும் போதும் இல்லை துளிர் வரும்போதே ஒரு பிரச்சனையோடு வருதுன்னு வச்சிங்களேன், அதை மல்லியை பொறுத்தவரை காப்பாற்றுறது ரொம்ப ஒரு சிரமமான ஒன்று. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப வேகமாகவும் பரவக்கூடிய ஒரு நோய் வகை இது தாக்குதல் அதில் நடந்துடும். அதனால் வந்து இம்மிடியட்டாக நம்ம வந்து செடிகளுக்கு வந்து நோய் தாக்குதல் வராமலையும், அதேமாதிரி செடி வந்து நல்லா பூஸ்ட் ஆகணும் இல்லையா? நம்ம கட் பண்ணி விடும்போது அதுக்கு தேவையான ஊட்ட நுண்ணூட்ட சத்து கண்டிப்பாக வேணுங்க. அதில் டிஏபி வந்து நம்ம கொஞ்சம் போடலாம், இல்லைன்னா பதினாறு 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 கொஞ்சம் போடலாங்க. நன்றி, வாழ்க வளமுடனுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.